யார் நண்பா? சூப்பர் நண்பா.
ஜஸ்மிகா இங்க வா.
நான் ஆள் எவ்வளோ போட்டா இருக்கு.
ஓடியா இங்க வா. கை காமி.
We can come by singing songs. We change commitments. We can make it happen.
ஒன்று
We can
மாட்டுல
funny.
இந்த கையில போட்டுக்கீங்க வா.
முறை பொண்ணு. ஆ, என்ன சொல்றீங்க? தூக்கிடுவோமா போயிட்டு? எந்த ஏரியா? கல்யாணம் முடிஞ்சா என்ன நம்மளுக்கு?
இங்க பாரு, சிங்கம்லாம் இருக்கு. சிங்கம் சிங்கம் இருக்கு, பார்பி இருக்கு, ஜிராஃபி இருக்கு. ம் இங்க பாத்தியா கார் இருக்கு, நிறைய சம சமைக்கிறதுலாம் இருக்கு.
அக்கா அக்கா அங்க பாருக்கா, மேல ஒரு துத்தாச்ச மாதிரி தந்துக்காங்க.
பீச் செட் இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு.
அக்கா எனக்கு அயப்பு வேணும். அம்மா எனக்கு அயப்பு டைமுக்கு வேணும்.
சுத்தி எடுங்க, கடையை சுத்தி எடுங்க.
தம்பிக்கு
இங்க பாரு ஜிராஃபி செட் எனக்கு அம்மா சின்ன பிள்ளையில வாங்கி கொடுத்தாலே. இங்கே பாரு ரிமோட் கார். இங்க பாரு ஃபோன் பேசுறது.
மூணா
இந்தா இந்தா இருக்கு பாரு. இதான். அட உண்மையான டாக்டர் டாக்டர் செட் இருக்கு போல.
ஐயோ ஊசி போட்டாங்களே.
ஆமா, இது சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல்ல இங்க எழுதியிருக்கு பாரு, சில் சில்ட்ரன்ஸ் பிளே ஹாஸ்பிட்டல். இங்கே பாரு ஜஸ்மிகா, இங்கே பாரு பொம்மை குட்டி எப்படி சேர்ல உட்காந்துருக்குன்னு. எவ்வளோ பெரிய பொம்மை. இங்கே பாருங்க, இப்படியெல்லாம் பொம்மை இருக்கு. யூனிகார்ன் கீபோர்டு, அப்புறம் நிறைய கப்ஸ் இருக்கு. இங்கே பாருங்க, இதில் ஒன்று எடுத்து பார்ப்போம். ம் இங்கே பாருங்க, க்யூட் க்யூட்டாக ஸ்பூன்லாம் இருக்கு. இங்கே பாருங்க, ரொம்ப அழகாகவும் இருக்கு. நிறைய சில்வர் ஸ்பூன்ஸ் இருக்கு, நிறைய ரோப்ஸ். இங்கே பாருங்க நைஃப்லாம் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு. இதை வச்சு தங்கச்சி அதனால கிண்டலை. ப்ரஷ் ஸ்டஃப் சீப்பு இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
கிரீம் காட்டு. சூப்பரா இருக்குடா.
கண்ணாடி
ஆ
எந்த கலர் இருக்கு? ரஷ்மிகா, ரஷ்மிகா, எந்த கிளாஸ் உனக்கு? இதா?
நல்லாவே இல்லை. மேலே
இது எடுக்கவா?
வட்டமா எடுக்கிறியே? வட்டமா வேணாம். இப்பதானே போட்டுட்டு இருந்துச்சு வட்டமா. அதுல பிங்க் கலர் இருக்கும் இல்லையா? ம் ம் இந்த அதில் எடுத்து வச்சிருக்கேன்.
யாருக்கு நூறுரூவா செப்பலு? பாய்ஸ் எந்த நூறுரூவா செப்பலு வந்து காட்ட சொல்லு.
சரி, அவ்வளோதான். இந்த ம்.